You are the அன்ஃபிட்னு வந்து அந்த இடத்துல சொல்றாரு. இவர் யாரு? எங்க இருந்து தைரியம் வந்தது? ஒரு பட்டியலினத்தை அமைச்சரை வந்து இந்த அளவு இழிவா பேசுறதுக்கு இவருக்கு யார் தைரியம் கொடுத்தது? ஏங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே இவரு. என்ன ரவுடித்தனத்தை பண்றாரு அவர் லோக்சபால போயிட்டு? டிஆர் பாலு மன்னிப்பு கேட்டே ஆகணும். எல் முருகன் கேள மன்னிப்பு கேட்காவிட்டா மிகப்பெரிய போராட்டம் வந்து பிஜேபி சார்பா நடத்துவாங்க. கோயில் கருவறைக்குள்ள இவங்க பேசுறாங்க முகரக்கட்ட. என்ன அருகதை இருக்குது உங்களுக்கு? உன் வீட்டுக்குள்ள உட்காரச்சு ஒரு ஒரு காபி கொடுத்துக்கு உனக்கு முடியுமா? வன்மத்தை இங்க வச்சுன்னு இருக்கிறானுங்க. ஓட்டுக்காக இவங்களை பயன்படுத்துறாங்க. ஏன் அலறச்சி நாங்க எதிர்ப்பு குரல் வந்து ஓடி வந்தீங்க எல்லாம் பின்வாசல் வழியா? அங்க நின்று பேச வேண்டியது தானே. திமுக சொல்லியா தரணும். ஏன்னா சட்டசபையிலேயே வந்து சொக்கா கீச்சுன்னு வந்தவர் தானே இவருடைய தலைவர். டிஆர் பாலு அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கவில்லை, ஏன்னா அதுக்கு வஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொல்லி இவர் வந்து ஒரு கருத்து போட்டார். நம்ம பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கோம் பாருங்க, மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை. திமுகக்குள்ள வந்து பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டு போச்சு. ஏன் நாங்க இந்த அளவு வந்து மத்திய அரசு மேல வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு வரோம், நீ வந்து என்னடானா வந்து இந்த மாதிரி வந்து மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை அப்படின்னு எப்படி சொல்லலாம்னு சொல்லி கட்சி ஆளுங்களே வந்து என்ன பண்றாங்க, அவரை எதிராக வந்து போர்க்குடி தூக்கிட்டாங்க. இதை எப்படி திசை திருப்புறது? இன்னைக்கு அவருடைய சாராய ஆலைகளை அதிகப்படுத்தினாரு, இன்னைக்கு விலைவாசி ஏத்தி இருக்கிறாரு, அவர் பிள்ளைக்கு சீட் வாங்கி கொடுத்துக்கிறாரு, பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சாரு. இன்னைக்கு வந்து ஸ்பெயின்ல இருந்து முதலமைச்சர் வந்த உடனே ஏதோ ஷேக் வராரு, இவர் போய் வந்து கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. யாரு? டிஆர் பாலு. போலித்தனமா ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, நன்றின்னு சொல்லி, மனசாட்சி இல்லாம. இப்ப கூட சொல்றேன், கொடூர குற்றம் பண்ணவனை விடுவிக்க கூடாது, தேசத்துக்கு எதிராக செயல்பட்டவங்களை விடுவிக்கவே கூடாது, அது யாராக இருந்தாலும் சரி. ஜவாஹிருல்லா, உங்க மனசாட்சி உங்களை தொட்டு சொல்லுங்க, நீங்க உண்மையை தான் பேசுறீங்களா? கேவலம் ஒன்னு ரெண்டு சீட்டுக்காக நீங்க உண்மையாலுமே இஸ்லாமிய சகோதரர் நல்லது பண்ணணும்னா அவங்கள இருந்து வெளியில வாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ஒருத்தருடைய பின்னணியை வந்து ஆறாயிரம் முதலமைச்சர் ஒரு குற்றவாளிகளுடைய பின்னணியை வந்து ஆராய மாட்டாரா? ஏன் ஓட்டுக்காக உங்களோட கூட்டணி அமைச்சிட்டா நேத்து திருடனா இருக்கிறவன் இன்னைக்கு நல்லவன் ஆயிடுவான். அதுதானே. Matte box நேயர்களுக்கு முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். டிஆர் பாலு ஏன் இவர் லோக்சபாவில் வந்து இவ்வளோ ஆவேசமாக பேசினார்? எதனால் ஒரு வந்து பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சரை இந்த மாதிரி தரைக்குறைவாக பேசினார் மக்கள் மன்றத்தில்? அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்க்க போனால் நம்ம டிஆர் பாலு அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கவில்லை, ஏன்னா அதுக்கு வஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொல்லி இவர் வந்து ஒரு கருத்து போட்டார். நம்ம பேப்பர்லலாம் வந்திருக்கோம் பாருங்க, மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை. ஆனால் இது என்ன ஆச்சுன்னா வந்து திமுகக்குள்ள வந்து பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டு போச்சு. ஏன் நாங்கள் இந்த அளவு வந்து மத்திய அரசு மேலே வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு வரோம், நீ வந்து என்னடானா வந்து இந்த மாதிரி வந்து மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை அப்படின்னு எப்படி சொல்லலாம்னு சொல்லி டிஆர் பாலுவை வந்து அவங்களுடைய கட்சியாளங்களே வந்து என்ன பண்றாங்க, அவரை எதிராக வந்து போர்க்குடி தூக்கிட்டாங்க. இதை எப்படி திசை திருப்புறதுன்னு சொல்லி டிஆர் பாலு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது, அதாவது பேரிடர் நிவாரண நிதி இன்னைக்கு வந்து நிக்ஜாம் புயலால் வந்து தமிழகம் எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, அதற்கு என்னன்னா மத்திய அரசு குழு அமைச்சாங்க. அந்த குழு வந்து அறிக்கை எடுத்துட்டு போய் உள்துறை கிட்ட கொடுத்துட்டாங்க. உள்துறை வந்து என்ன சொன்னாங்க, இதுக்குள்ளே வந்து ஜனவரிக்குள்ளே வந்து நாங்கள் நிதி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து பாருங்க, இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாரு, நேற்று அது பேசும்போது வந்து நம்ம அமைச்சர் எல் முருகன் வந்து குறுக்கிடும் போது அவர் சொல்றாரு, இந்த சபைக்கு வந்து நீ வந்து எம்பிக்கு தகுதி இல்லாதவர், இந்த அமைச்சர் பதவிக்கு நீங்க தகுதி இல்லாதவர், என்னை எதிர்க்க வந்து உங்களுக்கு தைரியமும் திராணியும் வந்து கிடையாது, you are த அன்ஃபிட்னு வந்து அந்த இடத்துல சொல்றாரு. இவர் யாரு, எங்கேருந்து தைரியம் வந்தது? ஒரு பட்டியலினத்தை அமைச்சரை வந்து இந்த அளவு இழிவா பேசுறதுக்கு இவருக்கு யார் தைரியம் கொடுத்தது? ஏங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே இவர். என்ன ரவுடித்தனத்தை பண்றாரு அவர் லோக்சபால போயிட்டு, என்னை எதிர்க்க உனக்கு தைரியமும் திராணியும் இல்லையா? டிஆர் பாலு தமிழ் என்ன என்ன பண்ணாரு? டெல்லி டெல்லி டெல்லியில உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு அவருடைய சாராய ஆலைகளை அதிகப்படுத்தினாரு. இன்னைக்கு விலைவாசி ஏற்றி இருக்கிறாரு. அவர் பிள்ளைக்கு சீட்டு வாங்கி கொடுத்துக்கிறாரு. பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சாரு. எப்படி ஜால்ரா போடணும்னு வந்து இவருக்கு தெரியும். இவர் வந்து சொல்றாரு அன்பிட்னு சொல்லி. முதல்ல நீங்க ஃபிட்டா? இன்னைக்கு நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னு வந்து உங்களுக்கு பதில் சொல்ல வக்கு இல்ல, திராணி இல்ல. இன்னைக்கு வீட்டுக்குள்ள வந்து தண்ணி வந்தது காரணம் என்ன? நீங்க பொறுப்பா வேலை செய்யல. முப்பது சதவீதம் முடிஞ்சிச்சு, அறுபது சதவீதம் முடிஞ்சிச்சு, எண்பது சதவீதம் முடிஞ்சிச்சு, தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம், இனி யாருக்கும் வந்து ஒரு துள்ளி மழை நீர் கூட நிக்காதுன்னு சொல்லி யார் வாக்குறுதி கொடுத்தாங்க? உங்க முதலமைச்சர் கொடுத்தாங்க. உங்க துறை சரியா வேலை செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த அவல நிலை வந்திருக்காது. தமிழ்நாட்டில் வந்து எதிர்ப்பு அலை வந்து வீசினதால நீங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஒத்துக்குனீங்க. அந்த ஆறாயிரம் ரூபாய் நீங்க யாருக்கு கொடுத்தீங்க? எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா நீங்க ஆறாயிரம் ரூபாய்? உங்களுடைய தவறை வந்து மறைக்கிறதுக்காக ஆறாயிரம் கொடுத்துட்டு இங்க முதலமைச்சர் சொல்றாரு ஆறாயிரம் கொடுத்துட்டோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், மக்கள்லாம் செலவாயிட்டாங்க. மக்கள்லாம் அந்த மழை வெள்ளத்தால எத்தனை பேருடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இழந்துட்டாங்க, எத்தனை பேர் பிசினஸ் போயிடுச்சு. இந்த திராவிட மாடலை வந்து மக்கள் காரி துப்புறாங்க. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு வந்து கொடுத்ததால வந்து ரொம்ப சந்தோஷமா அது வந்து அவங்க கொடுத்த அந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா? இவங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு அதுக்கு எங்க இருக்கும்? மக்கள் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். உள்துறையோட இணை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு நித்யானந்தா ராய், தயவு செய்து கொஞ்சம் வந்து சிந்திக்கணும். அந்த இடத்துல அவர் சொல்றாரு சபையில, அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் முப்பத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தோரு கோடி ஒதுக்கி இருக்குது. அதாவது இந்த மாதிரி பேரிடர் காலத்துல வந்து மத்திய அரசாங்கம் முன்னாடியே அஞ்சு வருஷத்துக்கு ஒதுக்குற பணம். அதுக்கப்புறம் பார்க்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோ இருபது வரைக்கும் அறுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபது கோடி ஒதுக்கி இருக்குது. அதோட டபுள் ஒதுக்குனாங்களா? இப்போ பார்க்க போனீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு லட்சம் கோடி வந்து ஒதுக்கி ஒதுக்கி பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு மடங்கு அதிகம். திருப்பி இங்க உள்ள திராவிட மாடல் என்ன சொல்றாங்க, மத்திய அரசாங்கம் ஒன்றும் பண்ணல, மத்திய அரசாங்கம் ஒன்றும் பண்ணல, மத்திய அரசாங்கம் ஒன்றும் பண்ணல. நீங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு தயாரா?
இன்னைக்கு வந்து ஸ்பெயின்ல இருந்து முதலமைச்சர் வந்த உடனே ஏதோ ஷேக் வராரு, இவர் போய் வந்து கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. யாரு? டிஆர் பாலு. யாரு சந்தோஷப்படுத்துறதுக்கு? டிஆர் பாலு மன்னிப்பு கேட்டே ஆகணும். எல் முருகன் கேள மன்னிப்பு கேட்காவிட்டா மிகப்பெரிய போராட்டம் வந்து பிஜேபி சார்பாக நடத்துவாங்கன்னு சொல்லி நாங்க மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை எந்த மாதிரி இவங்க வந்து இவங்க சனாதனத்தை பத்தி பேசுறாங்க, மத நல்லிணக்கத்துக்கு பேசுறாங்க. இன்னைக்கு திமுக இப்படி பேசிட்டு பின்னாடி போயிட்டு அந்த பட்டியலினத்து மக்களுக்கு வந்து எந்த அளவு இவங்க இழிவா நடத்துறாங்க. இன்னைக்கு வந்து கோயில் கருவறைக்குள்ள இவங்க பேசுறாங்க முகரக்கட்டை. என்ன அருகதை இருக்குது உங்களுக்கு? உன் வீட்டுக்குள்ள உட்காரச்சு ஒரு ஒரு காப்பி கொடுத்துக்கு உனக்கு முடியுமா? வன்மத்தை இங்க வச்சுன்னு இருக்கிறானுங்க, ஓட்டுக்காக இவங்களை பயன்படுத்துறாங்க. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேல இந்த திராவிட ஆட்சி என்ன தமிழகத்துல நீடிச்சதுன்னா நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் போயிடும். தயவு செய்து சிந்திங்க. இந்த மாதிரி வந்து அறுபது நாள்ல இந்த மாதிரி அமைச்சர்லாம் தூக்கி எறிங்க. எத்தனை தடவை என் தொகுதிக்கு வந்துருக்கான்னு கேள்வி கேளுங்க. போன ஆட்சியில வந்து எம்பி ஆனாங்களா, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் உங்களுக்கு உங்க கூட்ட குரலுக்கு நின்றுக்கிறாங்க, உங்க பிரச்சனையை தீர்த்திருக்கிறாங்க. மக்கள் கேள்வி கேளுங்க. நல்ல ஆளை தேர்ந்தெடுங்க. ஊழல் பண்ணாதவனும் அவன் குடும்பத்தை பார்க்காதவனும் தேர்ந்தெடுங்க. நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆனா தயவு செய்து இன்னும் எழுபது நாளில் வந்து எம்பி எலெக்ஷன் ஐயாயிரம் ஆறாயிரம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். அதை வாங்கிட்டீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அடிமை. வாங்காமல் உங்களுடைய உரிமையை நீங்கள் காட்டினீங்கன்னா ஊழல் ஆட்சி தமிழகத்தில் வந்து மலரும். இன்னைக்கு நான் கேட்குறேன், இன்னைக்கு ஊழலுக்கு எதிராக இன்னைக்கு ஊழலுக்கு எதிராக வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கறது அண்ணாமலை. இத்தனை ஆண்டு காலம் வந்து கை கோத்து கை கோத்து உங்களுக்குள்ள வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததால் விட்டீங்க. இன்னைக்கு உங்களை எதிர்த்து ஒருத்தன் கேள்வி கேட்கறதால வந்து நீங்கள் அவரை விமர்சனம் பண்ணுவீங்களா? உங்களுக்கு தைரியமாக திராணம் தான் வந்து அவர்கிட்ட ஆதாரத்தோட கொடுங்க. இன்னைக்கு டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூ த்ரீன்னு வெளியிட்டு இருக்கிறார்ல, இதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லி கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்கிறீங்க. அது தீர்ப்பு வரதான் போகுது. அவர் எதிர்கொள்ள தயாரா இருக்கிறாரு. உன் ஆட்சியே இருக்கட்டும், ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணு, ஊழல் பண்ணாத. பிரதமர் கொண்டு வந்த திட்டத்தை மக்கள் கிட்ட போய் சேருன்னு அண்ணாமலை சொல்றாரு. அதுல என்னங்க தவறு இருக்குது? ஒரு மாநில தலைவர் அவர் அவருடைய கடமை கரெக்டாக தானே பண்றாரு. நான் இதை சொல்லல அதை சொல்லலன்னு வந்து சொல்றீங்கல்ல, அப்ப அதை வந்து நீங்க அவையில உட்கார வேண்டியது தானே? ஏன் அலறச்சி நாங்க எதிர்ப்பு குரல் வந்தோடனே ஓடி வந்தீங்க எல்லாம் பின்வாசல் வழியா? அங்க நின்று பேச வேண்டியது தானே? திமுக சொல்லியா தரணும். ஏன்னா சட்டசபையிலேயே வந்து சொக்காவை கீச்சிட்டு வந்தவர் தானே இவருடைய தலைவர். அப்போ டிஆர் பாலு மட்டும் அதுக்குன்னா விதி விலக்கா? டிஆர் பாலுக்கு எந்த அருகதையும் கிடையாது. மன்னிப்பு கேட்டே ஆகணும். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நாங்கள் அவருக்கு எதிராக பேசலன்னு சொல்லி, ஐயா இந்த மாதிரி தவறாக புரிதல் ஏற்பட்டு போச்சு மன்னிச்சுக்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தரம் கீழே இறங்கி போயிடுமா, இல்லை கீழே இறங்கிடுமா? ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது? பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வந்து யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து மரியாதை, சம உரிமை, அதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கறது இன்னைக்கு பிஜேபி மட்டும்தான். உண்மையாக சொல்ல போனால் யாருக்கும் வந்து ஆதரவு கொடுக்கறதே கிடையாது. ஆனால் இங்கே என்ன பிம்பத்தை பண்ணுறாங்க, பிஜேபி எல்லாத்துக்கும் எதிர்ப்புது எதிர்க்குது எதிர்க்குது, எதிர்க்கலை, ஆதரவு கொடுக்குது. வேறு யாருங்க இருக்கிறாங்க?
எல்லாம் ஒன்று ரெண்டு சீட்டுக்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, இன்னைக்கு திமுகவில் இருக்கிற நீங்கள் சொல்கிற அத்தனை கூட்டணி யாருக்கு இங்கே துணிச்சல் இருக்குது? கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புகிறேன். இத்தனை நாளாக வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமிய தலைவர்கள் வந்து இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக வந்து சிறையில் இருக்கிறவங்களாம் விடுவிக்கணும் விடுவிக்கணும்னு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு கோரிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு எடுத்துன்னு போய் ம கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க. மனு வந்து இவர் திமுக தலைவர் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி ச பழனிசாமிகிட்டையும் கொடுத்தாங்க. ஆனால் ஆளுநர் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. ஏன்னா ஒரு ஒருத்தருடைய குற்ற பின்னணி என்னன்னு வந்து அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு நான் கேட்குறேன், பன்னெண்டு பேரை விடுவிச்சிருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பேரில் எத்தனை இஸ்லாமியர்கள்? உடனே ஜவாஹிருல்லா வந்து நேற்று பேட்டி கொடுக்கும்போது நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். நாங்கள் முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், நீங்கள் இஸ்லாமியர்களை விடுவிச்சதால. எப்பேற்பட்ட பொய்ங்க! இஸ்லாமிய சகோதரர்களை வந்து ஏமாற்றும் வேலை இது. அவர் யாருக்காக வந்து பாரா போராடினாரோ அவங்களாம் வரல, அவங்களாம் விடிக்கவே இல்லை. ஆனால் இங்கே வந்து என்ன பில்டப் பண்ணுறாங்கன்னா வந்து திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சி எடுத்ததால் இவங்கெல்லாம் விடுவிச்சாங்கன்னு சொல்லி எப்பேற்பட்ட ஒரு பொய். ஜவாஹிருல்லா, உங்க மனசாட்சி உங்களை தொட்டு சொல்லுங்க, நீங்க உண்மையை தான் பேசுறீங்களா? கேவலம் ஒன்று ரெண்டு சீட்டுக்காக நீங்க உண்மையாலுமே இஸ்லாமிய சகோதரர் நல்லது பண்ணோன்னா அவங்களேருந்து வெளியில வாங்க, தனித்து நில்லுங்க. என் இஸ்லாமிய சகோதரர்களுக்காக நான் குரல் கொடுக்க வந்திருக்கிறேன், அவங்க கஷ்டத்தை போக்கத்துக்கு வந்திருக்கிறேன், அவங்க பொருளாதாரத்தை முன்னேறக்காக நான் பாடுபடுறேன். அதனால் உங்கள் ரெண்டு ஒன்று ரெண்டு சீட்டுக்கெல்லாம் வந்து எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தைரியமும் திராணியும் இருக்குதா? நீங்கள் உங்கள் குடும்பம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறதுக்காக தான் நீங்களும் முஸ்லீம் லீக், இந்திய முஸ்லீம் லீக் அவங்களாம் வந்து அடிமைப்பட்டு கிடக்குறீங்க. உண்மையாலுமே நீங்கள் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்குறீங்களா? எத்தனை இஸ்லாமியர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்குது உங்களால் சொல்ல முடியுமா? திமுகவில் இன்னைக்கு எத்தனை இஸ்லாமியர்களை பயனடைஞ்சிக்கிறாங்க உங்களால் சொல்ல முடியுமா? ஆதாரத்தை கொடுக்க முடியுமா? போலித்தனமா ஒரு அறிக்கை கொடுக்குறாரு நன்றின்னு சொல்லி, மனசாட்சி இல்லாம. இப்ப கூட சொல்றேன், கொடூர குற்றம் பண்ணவனை விடுவிக்க கூடாது. இந்த தேசத்துக்கு எதிராக செயல்பட்டவங்களை விடுவிக்கவே கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி. பிஜேபி எதிரான கட்சின்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு அதிமுகவுக்கு வந்து தலைமை யாரு? இன்னைக்கு வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் எதை வச்சு அவங்க வந்து ஓட்டு கேட்பாங்க? இன்னைக்கு இதே வந்து நான் கேட்குறேன், திமுக திமுக கொடுக்கறதால கவர்னர் ஒத்துப்பாரா? ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ஒருத்தருடைய பின்னணியை வந்து ஆறாயிரம் முதலமைச்சர் ஒரு குற்றவாளிகளுடைய பின்னணியை வந்து ஆராய மாட்டாரா? ஏன் ஓட்டுக்காக உங்களோட கூட்டணி அமைச்சிட்டா நேற்று திருடனா இருக்கிறவன் இன்னைக்கு நல்லவன் ஆயிடுவான், அதுதானே. ஆனா பிஜேபி ஆதரிக்கல. யாரா இருந்தாலும் சரி, தப்பு தப்பு தான். இந்த தேசத்துக்கு எதிரானவங்க ஒருபோதும் ஆதரிக்காதுன்னு சொல்றாங்க. அதனால தான் வந்து சில அமைப்புகள்லாம் பண்றாங்க, பிஜேபி கிட்ட பக்கம் வரமாட்டேன்றாங்க. நான் வேண்டுகோள் வைக்கிறேன், என் இஸ்லாமிய சகோதரர்களையும் சில அமைப்புகளையும் வாருங்க. உங்களுடைய நேர்மையான எந்த கொள்கையாக இருந்தாலும் சரி, நேர்மையான எந்த இதுவாக இருந்தாலும் வந்து பிஜேபி நிறைவேற்ற தயாராக இருக்குது. இந்த மக்களுக்காக ஆதரவு கரங்கள் நீட்டுங்க. ஜெய்ஹிந்த்.